வழக்கமாக வரும் காய்கறி வண்டியை எதிர்பார்த்து வாசலில் நின்ற ஜானகிக்கு எதிர் வீட்டு வாசல் பார்வையில் பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மீனாட்சி இன்றைக்கு ஆபீஸ் போகவில்லையா என்று யோசித்தாள். அதே நேரம் மீனாட்சியும் ஜானகியை பார்த்துவிட்டு சோகையாய் புன்முறுவலித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். லீவா இன்னைக்கு என்று கத்தினாள் ஜானகி. ஆமா மாமி, உடம்பு சரியில்லை என்று சொன்னாள். மத்தியானமா வாயேன், ராஜா ஸ்கூலுக்கு போயிட்டானா என்று கேட்டார். ம் என்று தலையசைத்தாள் மீனாட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகி 50 வயது முடிந்துவிட்டது. மீனாட்சிக்கும் அவளுக்கும் 20 வயது வித்தியாசம். எதிர் வீட்டில் குடிவந்த முதல் நாளே மாமியை பார்த்துவிட்டு அருகில் வந்தாள். தானாகவே அறிமுகம் செய்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமி என்றார் வெள்ளையாய். அன்றிலிருந்து இருவரும் சம வயது தோழிகள் போல நேரம் கிடைக்கும் போது எல்லாம் பேசுவதும், விசேஷ தினங்களில் பரஸ்பரம் வீடுகளுக்கு விஜயம் செய்வதும், புதிதாக எது செய்வதானாலும் கலந்து ஆலோசிப்பதும் பழக்கமாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகி வீட்டில் எது செய்தாலும் இது மீனாக்கு என்று எடுத்து வைக்க மறப்பதில்லை. அதே போல இது மாமிக்கு என்று மீனாட்சியும் கொண்டு வந்து தர தவறுவதில்லை. கொஞ்ச நாட்களாகவே மீனாவின் முகம் இருண்டு களை இழந்து காணப்படுவதை ஜானகி கவனித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரிதாக ஏதும் பிரச்சனை என்றால் தன்னிடம் சொல்லாமலா போவாள் என்ற நம்பிக்கைதான் ஜானகிக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். மதியம் மீனா வந்தபோது இன்னமும் அலுப்பாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சமையல் பண்ண என்று கேட்டாள் மாமி. என்றாள் மீனா. ஜானகிக்கு திடீரென சந்தேகம் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டி நிஜமா சொல்லு, நீ ஏதாவது சாப்பிட்டியா என்றாள் பரபரப்பாக. இல்ல மாமி என்றாள் மீனா. அதற்கு மேல் தாங்க மாட்டாதவளாய் அழுதாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடி பாவி பெண்ண, இப்படியா வயிற்ற காய போடுவாய் என்று சொல்லிவிட்டு ஜானகி பதறிப்போய் எழுந்தாள். ரசம் சாதமாக கலந்து எடுத்து வந்தாள். இதை முதல்ல சாப்பிடு என்றாள் குரலில் கண்டிப்பு தொனிக்க. அவள் சாப்பிட்டு கொண்டிருந்தாள்.
வேண்டாம் மாமி, சாப்பிட்றி, உனக்கு நான் வேணுமா இல்லை இன்னையோட முகம் முறிச்சிக்க போறியா என்று மாமி கேட்டாள். வாங்கி மடமடவென்று விளங்கினாள். அடுத்ததாக மோர் சாதமும் கலந்து தர முகத்தில் லேசாக தெளிவு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப சொல்லு, என்னடி ஆச்சு என்று மாமி கேட்டார். என்னால தாங்கவே முடியல மாமி என்று பதில் சொன்னார். யார், உன் வீட்டுக்காரரா என்று கேட்டார் மாமி. ம், எப்ப பாரு ஏதாவது குறை சொல்லி பணம் பிடுங்கி நான் கொண்டு வர பணம் பத்தாதுன்னு எங்க அப்பாவை கேட்க சொல்லி, பாவம் ராஜா குழந்தை அவங்கிட்ட கூட சிரிச்சு பேசுறதில்ல. ராமநாதன் கொஞ்சம் முசுடுதான். அவ்வப்போது மீனா முகவாட்டம் காட்டினாலும் இயற்கையிலேயே கலகலப்பான பெண்ணாதலால் தெளிந்து சகஜமாகி விடுவாள். எதுவும் ஒரு எல்லை வரைதானே. இப்போல்லாம் சுல்லுன்னு அடிச்சிடுறார் மாமி. கை நீட்டாதீங்க, அசிங்கமா இருக்கு அப்படின்னா ரொம்ப கேவலமா பேசுறார். ஆபீஸ்ல யாரையாவது தயார் பண்ணிட்டியா, அதான் எதிர்த்து பேசுறியான்னு கேட்கிறார். அழுதாள். மாமிக்கு திணறியது. இந்த 30 வருஷ வாழ்க்கையில் ஜானகி மாமிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கோபாலனும் சமயங்களில் கோபமாக பேசுகிற மனிதர்தான். ஆனால் கை நீட்டியதில்லை. மீனாவின் கணவன் இந்த தலைமுறை மனிதன். மனிதர்களை மதிக்க வேண்டும். குறிப்பாய் மனைவி என்பது பரவலாய் புரிகிற கட்டத்தில் இப்படியா அநாகரிகமாய் நடப்பாய்? அதுவும் மீனா மாதிரி நல்ல பொண்ணையா என்று மாமிக்கு தோன்றியது. அவருக்கு ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா இருந்திருக்கும், அந்த டென்ஷன்ல என்றாள் சமாதானமாக மாமி. இல்ல மாமி, இப்பெல்லாம் அவர் நேரத்தோட வீட்டுக்கு வர்றதே இல்லை. சம்பள பணத்தையும் ஒழுங்கா தர்றதில்லை. வீட்டு செலவுகளுக்கு என் சம்பளத்தையே எடுத்துக்க சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, அவருக்கே நான் பணம் தர வேண்டியிருக்கு. அப்படி என்னதான் செலவு பண்ணுவார்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மாமி. இருவரும் வேலைக்கு போகிற வீடுகளில் சிலவற்றில் இந்த மாதிரியும் நிகழ்ந்து விடுகின்றன. ஜானகி என்ன சொல்வதென்று புரியாமல் மௌனமாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் முடிவு பண்ணிட்டேன் மாமி. மீனாட்சியின் குரலில் ஒருவித பிடிவாதமும் அழுத்தமும் தெரிந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா அது என்றாள் ஜானகி மென்மையாய். எங்க ஆபீஸ்லையும் சொன்னா என்னோட வேலை பார்க்குறவ தான். நாம் ஒன்றும் அடிமை இல்லை, நாமும் கை நிறைய சம்பாதிக்கிறோம். எதுக்காக இப்படி பயந்து பயந்து சாகணும்? நியாயத்துக்கு எப்போ அவர் கட்டுப்பட்டு வரலையோ அப்ப நமக்கு மட்டும் எதற்கு விலங்குன்னா என்றாள் படபடப்புடன்.
பாவம், சூழ்நிலை எதிர்மறையாய் இயங்கும் போது ஏதேனும் ஒரு முடிவை நோக்கி மனிதன் தள்ளப்படுகிறான். இது இயல்புதான். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையை பார்க்கும்போது தவறான முடிவுகள் கூட சரியானதாகப்படும். ஜானகி ஆறுதலாய் அவள் தோளை பற்றி அழுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உன் கோபம், வருத்தம் இதெல்லாம் புரியறது. ஆனா அவசரப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேட்கிறியா என்று கேட்டாள். என்னது என்று அவள் கேட்டாள். இப்போ எங்க ஆத்துல பால் சர்க்கரை ஏதாவது இல்லை, உறவுக்காரா யாராவது வந்துட்டா அவசரம்னா உங்ககிட்ட தானே வருவேன், இரவல் கேட்டு இல்லையா என்று சொன்னார். ஆமா, அதுக்கென்ன என்றாள் மீனா புரியாதவளா. இந்த மாதிரி சாமா எல்லாம் இரவல் வாங்கலாமா? ஆனா தீர்வுகளை இரவல் வாங்க முடியாது. உன் சிநேகிதி சொன்னது அவ சூழ்நிலைக்கு சரி, அதுவே உனக்கும் தீர்வுன்னு எப்படி நம்புற? உன்னை இப்படி செய் அப்படி செய்யின்னு நான் எதுவும் சொல்ல போறது இல்லை. நீ படிச்சவ, சுயமா சிந்திக்கிற மனசு இருக்கு. யோசி, எதனால இப்படி ராமநாதன் நடந்துக்கிறாருன்னு பாரு. பிரச்சனையை உன்னால தீர்க்க முடியுமான்னு பேசிப்பாரு. இல்ல ரெண்டு வீட்லயும் பெரியவங்க இருப்பாங்க, சட்டுன்னு முடிவு எடுக்க இரவல் வாங்க இது அல்ப சமாச்சாரம் இல்லையம்மா, வாழ்க்கை என்றாள் நிதானமாக. மீனாட்சிக்கு கொஞ்சம் அமைதி வந்தது. ஆபீஸில் பேசிய போது இருந்த பதற்றம் இப்போது இல்லை. ஜானகி மாமி மேம்போக்காக தீர்வு சொல்லவில்லை. தன்னையும் தன் எதிர்காலத்தையும் மனதில் கொண்டுதான் பேசுகிறாள் என்று புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி வேணா முடிவெடு, ஆனா சுயமா யோசிச்சு இரவல் வேண்டாம் என்று மீண்டும் ஒரு முறை சொன்னார். சரி மாமி என்றாள் தெளிந்து. கையை பற்றி அழுத்தியதில் பலம் வந்தது மனசுக்குள் என்றாள்.